வணக்கங்க. ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரூ. 200 சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு ரூ. 2000, ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ரூ. 1500 சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். பிரசன்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கு தேவைப்பட்ட தாராளமாக அணுகுங்க. நம்ம இப்போதைக்கு 9வது ஜாதகம் பார்க்கலாம். அதாவது 15/11/1998 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். நீங்கள் பிறந்த 27 வருஷத்தை பூர்த்தி பண்ணிப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தேய்பிற துவாதசி திதியில நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில பிறந்திருப்பீங்க. இப்போ அஸ்த நட்சத்திர கன்னிராசிக்கு யார் சந்திராஷ்டமம் வருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசராசி சந்திராஷ்டமம் வரும். அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூ ஷ நா டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அஸ்த நட்சத்திர கன்னிராசிலேயே அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. அப்படின்னா கன்னிராசிக்காரங்களோட நீங்கள் தொடர்புகள் இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்களோட உறவு முறைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணமும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஹஸ்த நட்சத்திர கன்னிராசி அப்படின்னா எடுத்த உடனேயுமே சந்திரனே தசாபுத்தி நடத்துவார். இந்த ஹஸ்த நட்சத்திர கன்னிராசியை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசலாம். என்னன்னு பார்த்தா, இது புதனோட வீடு. அங்கே வந்து சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னா, அம்மா நல்ல புத்திசாலித்தனத்துல இருப்பாங்க. அம்மானால வரக்கூடிய சொத்துக்கள் நிறைய இருக்கும். இல்லை ஒரு பிரயோஜனத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது. உங்க மனமானது ரெட்டத்தன்மையிலேயே வாழக்கூடிய சூழ்நிலை. சரிங்களா? அதாவது எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு நீங்க உங்க பேரை டேமேஜ் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்பயும் கொஞ்சம் தலக்கணம் அதிகமாகவே இருக்கும். விதி பலன் அது, அதை மாற்றவே முடியாது. தான் இருக்கிறது தான் பெரிய ஆளு, தான் இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம இல்லைன்னா இந்த குடும்பமே அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லுவாங்களா ஒரு சில பேர். அந்த மாதிரி அமைப்பு இந்த கன்னிராசிக்கு உண்டு. கன்னிராசிக்கு காதல் தன்மை அமையவே அமையாது. என்ன காரணம்னா, இவங்க ரெட்டத்தன்மையா இருக்கிறதுனால எந்த ஒரு பெண்ணுமே நிலையா விரும்ப மாட்டாங்க. அந்த தன்மையும் கொடுத்துரும். அப்படின்னா நீங்க அதில் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற கணக்கு வரைக்கும் எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? சரி, இப்போ சந்திரன் தான் தசாபுத்தி எடுத்தோடனே நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்தது செவ்வாய் ஒரு 7 வருஷமும், ராகு வந்து ஒரு 18 வருஷமும் இப்போ தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த ராகு திசையை பொறுத்தளவுக்கு ஒன்று திருமணம் பண்ண விட மாட்டாங்க, திருமணம் பண்ணணும்னா சேர்ந்து வாழ விட மாட்டாங்க அப்படிங்கிறது. எந்தெந்த லக்கணக்காரங்களுக்கு அப்படின்னு சொன்னா, ஒன்று கடக லக்னம், ரெண்டாவது சிம்ம லக்னம், மூணாவது மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் இப்போதைக்கு கொடுக்கணும். ஒன்று திருமணம் பண்ண முடியாது, பண்ணினாலும் சேர்ந்து வாழ முடியாது. ஒரு சில பேர் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போவாங்க. பூர்வீகத்தில் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, வாழ்க்கை இருக்காது. இல்லைன்னா கடனும் நோயாளியோ வாழ வேண்டிய சூழ்நிலை இது கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த தேதியில பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? சரி, இதே நாடி முறைப்படி எனக்கு பார்த்தோம்னா, நீங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கை தொட்டிருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு சில பேர் கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது சம்மந்தப்பட்டது தாராளமாக செய்யலாம். சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்டத்தை தான் சந்திக்கக்கூடிய அமைப்பு 30 வயசு வரைக்கும் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அம்மா சரியான கோபக்காரங்க, சண்டைக்காரங்க, ரோசக்காரங்க. நாளைக்கு கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டி அம்மாவும் ஒரே வீட்டில் வாழ முடியாது. அதுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அம்மாவுக்கு உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இடது கண் பாதிக்கப்படும். இல்லைன்னா இடது கண்ணில் வெட்டுக்காய் வரக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு.
கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேல தான் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை. நிலையெல்லாம் மனசுக்கு சொந்தக்காரன். சரிங்களா? தலக்கணம் எப்பயும் இருக்கும். அதிகாரத்துக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிற பேர் இருக்கும். மனைவியும் தலக்கணத்துக்கு சொந்தக்காரி, அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. அவ சொல்றதுக்கு ஆமாஞ்சாமி போட்டா குடும்பம் நிம்மதியா போகும். இல்லைன்னா குடும்பம் ரெண்டா போயிடும் அப்படிங்கிற கணக்கு. சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். நீங்களும் நல்ல புத்திசாலி தான். மனைவியும் புத்திசாலி, நீங்களும் புத்திசாலி. ஒரே உரைக்குள்ள 2 கத்தி இருந்ததுன்னு எப்படி இருக்கும்? கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் அந்த வாழ்க்கையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா, நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரும். சரிங்களா? கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. உங்க அம்மானாலையும் உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் கெடக்கூடிய அமைப்புகள் எடுத்துட்டு போயிருவாங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாமனார், மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமா இல்ல. நீங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் அரசாங்க உத்தியோகத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய அமைப்பும் அருமையா இருக்கு. இப்ப கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா? அப்படின்னு கேட்டா, இன்னும் ஒரு 1 1/2 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சுப பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.